இன்றைய ஜும்மா பிரசங்கத்திலே உணர்வுகளை மதித்து நடந்து கொள்ளல் பற்றி இஸ்லாம் காட்டக்கூடிய வழிகாட்டலை இந்த இடத்திலே சுருக்கமாக உங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன் அன்புள்ள சகோதரர்களே இந்த தலைப்பின் ஊடாக இங்கே சொல்ல நினைக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால் மனிதர்களிலே அதாவது பிறரது கவனத்தை பிறரது தயவை நாடித்தான் வாழ வேண்டும் என்கின்ற நிலையிலே உள்ள பல மக்கள் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள் விரும்பினால் பிறர் கவனம் செலுத்தலாம் விரும்பாது விட்டால் அவர்களது கவனம் நமக்கு தேவையில்லை என்கின்ற நிலையில் உள்ளவர்களுடைய உணர்வுகளையும் மதித்து வாழ வேண்டும் என்றுதான் தான் இஸ்லாம் சொல்கிறது ஆனால் இங்கே நான் பேச நினைப்பது பிறரது தயவு அவர்களுக்கு கட்டாயம் தேவை அந்த தயவில்லாமல் அவர்களால் வாழ முடியாது என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய மக்களது உணர்வுகளை எப்படியெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதில் உள்ள படித்தரங்கள் என்ன அதற்கு இஸ்லாம் கூறக்கூடிய வழிகாட்டல் என்ன அதிலே உள்ள நன்மைகள் என்ன என்பதைப் பற்றி சுருக்கமாக விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன் அன்புள்ள சகோதரர்களே உங்களுக்கு தெரியும் மதம் என்று வருகின்ற பொழுது சாதி என்று வருகின்ற பொழுது அந்த இடத்திலே பெரும்பாலும் இந்த உலகத்திலே நாம் கண்ட அனுபவமும் வரலாறு சொல்லக்கூடிய செய்திகளும் என்ன என்று சொன்னால் மனித உணர்வுகளுக்கு எந்த விதமான மதிப்பும் அங்கே இருக்காது இதுதான் உண்மை உலக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பேச்சளவில் மத போதகர்களும் மத பிரச்சார பிரச்சாரகர்களும் மென்மையாக இருக்க வேண்டும் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தாலும் கூட மதம் என்று வருகிற நேரத்தில் அங்கே மனித உணர்வுகள் மதிக்கப்படாத வழிகாட்டல்கள் தான் அங்கே என்ன செய்யும் பெரும்பாலும் இருந்திருக்கும் எது வரைக்கும் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் புதுப்பிக்கப்படுகின்ற அந்த ரசூல்லாஹ் இல்லாஹ் அலைய் வல்லம் அவருடைய காலம் வரும் வரைக்கும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த நாட்களிலிருந்து மார்க்கம் என்பதற்கு ஒரு புது வடிவம் என்ன செய்தது கிடைத்தது மார்க்கம் என்று சொன்னால் இறைவனை சார்ந்து இறைவனது கடமைகளை நிறைவேற்றுவது மாத்திரமல்ல மனிதனோடு சம்பந்தப்பட்ட ஏராளமான நடைமுறைகளை அணுகுமுறைகளை ஒழுங்குபடுத்துவதும் மார்க்கத்திலே உள்ள ஒரு விஷயம்தான் என்பதை இந்த இஸ்லாம் என்ன செய்தது மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தது எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் இறுதி நாட்களிலே சொன்ன ஒரு வார்த்தைகளில் ஒன்றுதான் அல்லாஹு என்று சொன்னார்கள் நான் இரண்டு பலகீனமான நிலையிலே இருக்கக்கூடியவர்களை பற்றி அவர்களது கடமைகள் விஷயத்தில் நான் கடுமையை எதிர்பார்க்கிறேன் எனக்கு அதிலே சங்கடம் இருக்கிறது அவர்களுடைய விஷயத்தில் கடுமையாக என்ன செய்ய வேண்டும் அவர்களுடைய மென்மையாக நடக்காதவர்களோடு கடுமையாக நடக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் ரசூல்லி சல்லாஹ் வசலம் அவர்கள் பலகீனமான நிலையில் இருக்கக்கூடிய இரண்டு பேருடைய உரிமை பற்றி ரசூல் சல்லாஹ்லாம் சொன்னார்கள் ஒன்று அனாதை இன்னொன்று பெண் என்று ரசூல்லாயி சல்லாஹ் வல்லம் அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் விஷயத்தில் அவர்களுடைய உரிமைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுமோ அவர்களது நிலைகளை மக்கள் எப்படியெல்லாம் புறக்கணிக்க புறக்கணிப்பார்களோ என்று நினைத்து நான் சங்கடப்படுகிறேன் என்று ரசூல்லாஹி சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ரசூலுல்லாஹி சல்லாஹூ வசல்லம் அவர்கள் இறுதி உரையிலே சொல்லுகின்ற பொழுது பெண்ணை பற்றி ஒரு வார்த்தை சொன்னார்கள் அதாவது அல்லாஹு அதாவது பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று ரசூல் சல்லாஹ் அலி வசல்லம் சொன்னார்கள் உலகிலேயே நபித்தோளர்கள் இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலையூஸ்லாம் அவர்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதோ யாரெல்லாம் மன ரீதியாக நெருடலுக்குள்ளாக பட வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களை பற்றியெல்லாம் ரசூலுல்லாயி சல்லாஹ் அலையூஸ்லாம் அவர்கள் இறுதி உரையிலே சொல்வதை பார்க்கிறோம் எனவே இஸ்லாமிய மார்க்கம் என்பதை பொறுத்தவரைக்கும் எப்படி இறைவனது ஹக்கை இறைவனது உரிமையை சொல்வதற்காக அடிப்படையிலே அந்த மார்க்கத்துடைய இலக்கு அதுதான் இறைவனை ஓர்மைப்படுத்தல் இறைவனுக்கு இணை வைக்க கூடாது இறைவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சமுதாயம் என்ன செய்ய வேண்டும் உருவாக வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை இலக்கு அது இல்லாமல் எது இருந்தாலும் பிரயோசனம் கிடையாது ஆனால் அந்த இலக்கு மட்டுமா என்று கேட்டால் இல்லை அந்த இலக்கின் அடிப்படையில் உருவாக்கப்படக்கூடிய சமுதாயம் கொள்கையில் எவ்வளவு பிடிப்பிருக்கிறதோ அதே அளவு மனித உணர்வுகளுக்கு என்ன செய்ய வேண்டும் மரியாதை கொடுக்க வேண்டும் அவர்களது உணர்வுகளை மதித்து நடக்க வேண்டும் என்கின்ற இரண்டு நிலையையும் ஒரு சேர கொண்டு போன ஒரு மார்க்கமாக என்ன செய்யலாம் இஸ்லாத்தை நாங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம் அவர்களது தோழர்கள் மூலம் அவர் அதாவது ரசூலுல்லாய் சல்லா ஹலிவசல்லம் அவர்களின் மூலம் வழிகாட்டப்பட்ட தோழர்கள் அந்த இரண்டையும் ஒரு சேர செய்ய முடிந்த ஆற்றலுடையவர்களாக இருந்தார்கள் அன்புள்ள சகோதரர்களே கடுமையாக நடக்கிற நேரத்தில் மென்மையாக நடக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது கடுமையாக நடக்கிற நேரத்தில் மென்மையாக நடக்க முடியாது கேட்டால் முடியாது அந்த இரண்டையும் சேர்த்ததுதான் இஸ்லாம் கடுமையாக கொள்கை உணர்வோடும் மென்மையான அணுகுமுறையோடும் எந்த மதமும் ஒன்றை பிரச்சாரம் செய்ததில்லை போதித்ததில்லை ஆனால் இஸ்லாம் என்ன செய்கிறது என்றால் நீங்கள் கொள்கையில் கடுமையாக இருக்க வேண்டும் அதிலே மிகவும் பலமாக இருக்க வேண்டும் அசைந்து விடக்கூடாது அதே நேரம் அது உங்களுக்கு மக்களுக்கும் இடையிலுள்ள இடைவெளி விஷயத்திலே நீங்கள் மனிதாபிமான அணுகுமுறைகளை என்ன செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்ற இரண்டையும் இணைத்தது இஸ்லாம் ஒரு யுத்தத்திலே அதாவது கைது செய்யப்பட்டவர்களையும் ஆயுதங்களையும் பிரித்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிரித்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் ஒரு அந்த பிரிப்புக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் கைதிகளை பிரிப்பதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் ஒரு பெண்ணை என்ன செய்கிறார் பிரித்து விடுகிறார் அவருடைய குழந்தையை எடுத்து இன்னொருவருக்கு என்ன செய்கிறார் பிரித்து விடுகிறார் அபுஐபுல் அன்சாரி ரஜியுல்லா்கள் அந்த பெண் அழுவதை பார்த்து கைதி இத்தனைக்கும் முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக யுத்த காலத்திலே வந்து இவர்களை கொல்ல வேண்டும் கொல்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்று வந்தவர்கள் இரக்கம் காட்டப்படுவதற்கு யுத்தத்திற்கு வராத அநாத அதாவது அந்நியர்கள் கூட அல்ல யுத்தத்திலே முஸ்லிம்களை கொல்ல வேண்டும் என்ற இலட்சியத்தோடு வந்த பெண்மணியின் அர்த்தம் சாரி கேட்கிறார் ஏன் அழுகிறீங்கன்னு கேட்கிறான் அவங்க விரைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள் ஏன் அழுகிறீங்க கேட்கறாங்க என்னைய விட்டு எனக்கு குழந்தை என்ன செஞ்சுட்டாங்க பிரிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க உடனே அபு இபுல் அன்சாரி ரதியுல்ல அவர்கள் நேர போய் அந்த குழந்தையை தேடி எடுத்து அவரிடமிருந்து பறித்தெடுத்து அந்த தாயுடைய கையிலே கொண்டு வந்து என்ன செய்றாங்க குழந்தையை கொடுக்கிறார்கள் ஆனால் அவர் பிரிப்புக்கு பொறுப்பாளர் அல்ல இந்த பிரிப்புக்கு பொறுப்பாளர் அல்ல இந்த செய்தி அதுக்கு பொறுப்பான தளபதிக்கு அல்லது மன்னருக்கு எட்டுகிறது அவர் விசாரிக்கிறார் ஏன் அப்படி செய்தீர்கள் என்று விசாரிக்கிறார் அவர் சொல்கிறார் ரசூலுல்லாஹி சல்லு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் யார் தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையிலே பிரிவை ஏற்படுத்துகிறார்களோ பிரித்து விடுகிறார்களோ அவர்கள் நரகம் நுழைவார்கள் என ரசூலாயி சல்லாஹ் அலி வசல்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் அதனால தான் நான் இப்படி என்ன செய்தேன் செய்தேன் என்று சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே படித்தவர்கள் இந்த விஷயத்தை தெரிந்தவர்கள் எப்படி உறுதிக்கு மத்தியில் மென்மையாக நடந்து கொள்வது என்கின்ற பாடத்தை பெற்றுக்கொண்டார்கள் இன்றைக்குள்ள நவ்சியத் மனிதனுடைய மனநிலையுடைய பலகீனம் தான் மனிதன் மார்க்கத்தை படித்திருக்கிறான் மார்க்கத்தை அறிந்திருக்கிறான் விளங்கி இருக்கிறான் ஆனால் மார்க்கத்தில் அவன் வளரவில்லை மார்க்கத்தில் அவன் வளரவில்லை அவனுக்கு மார்க்க ரீதியான தர்பியா கிடைக்கவில்லை அதன் ஊடாக அவன் படித்தவனாக வரவில்லை அதனால் மார்க்க அறிவு அவரிடத்தில் நிறைய இருக்கிறது ஆனால் அவர்களிடத்தில் மார்க்க மூட்டக்கூடிய உணர்வுகள் சரியாக என்ன செய்யவில்லை பண்படுத்தப்படவில்லை என்கின்ற நிறைய சூழலை நாம் நான் பின்னாலே சொல்லக்கூடிய முக்கியமான பலகீனமான மக்களுக்கு மத்தியில் அவர்கள் அதை பிரயோகிப்பதை நாம் என்ன செய்ய முடியும் காண முடியும் அன்புள்ள சகோதரர்களே கொள்கை உறுதியும் மார்க்க ரீதியான அறிவும் மார்க்க ரீதியான தெளிவும் மக்களோடு மென்மையாக நடந்து கொள்ள மக்களது உணர்வுகளை மதிக்க நமதுக்கு சமுதாயத்தில் உள்ள பலகீனர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் தனது நிலையை நடைமுறைப்படுத்த எந்த வகையிலும் என்ன செய்யாது அது குறுக்காக அமையாது அதை எங்களுக்கு ஆணித்தரமாக சொல்லி தருகிறது அன்புள்ள சகோதரர்களே உணர்வுகளை மதித்தல் என்ற பொது தலைப்புக்குள் மிக முக்கியமாக வரக்கூடிய பகுதி என்ன தெரியுமா யாருடைய உணர்வு மதிக்கப்படாது விட்டால் அவர்களால் இந்த உலகத்திலே வாழ முடியாது அவர்களால் இந்த உலகத்திலே நிம்மதியாக இருக்க முடியாது அல்லது அவர்கள் உணர்வுகளை மதிக்காத பொழுது கண்ணீரும் கம்பளையுமாக வாழக்கூடிய ஒரு நிலை எவர்களுக்கு ஏற்படுகிறதோ அவர்கள் விஷயத்தில் நான் இன்னும் கொஞ்சம் கவனமாக என்ன செய்ய வேண்டும் இருந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அவர்களுக்கு நல்ல செய்திகள் சொல்ல வேண்டும் அவர்களது உள்ளத்தை ஆர்வப்படுத்த வேண்டும் அவர்களுக்கு தட்டி கொடுக்க வேண்டும் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பஸ் பிரயாணம் கூட சொல்ல முடியாது இது ஒரு ரயில் பிரயாணம் என்று சொல்லலாம் எந்த உறவுகளை எங்கே இடத்துல விட்டோமோ அந்த இடத்திலிருந்து திருப்பி அடுத்த இடம் போகும் வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியாது டச் பண்ண முடியாத ஒரு பிரயாணம் தான் இந்த வாழ்க்கை பிரயாணம் எனவே அவர்களை உரிய உரிய நேரத்தில் என்ன செஞ்சிடணும் கவனித்து விட வேண்டும் உரிய நேரத்தில் எடுத்து கொண்டு விட வேண்டும் உரிய நேரத்திலே ஆறுதல்களை வழங்கிவிட வேண்டும் நாம் அந்த நேரம் தப்பிவிட்டால் கூட திருப்பி தௌபா செய்து மீளுகிற நேரத்தில் அந்த உறவுகள் என்ன செய்ய மாட்டார்கள் எங்களுக்கு முன்னால் இருக்க மாட்டார்கள் மதிக்கிற இடத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள் நாம் உணர்வு பெறுகிற நேரத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள் எனவே அதற்கு பின்னால் நாம் கை விட அந்த நேரத்திலேயே என்ன செய்ய வேண்டும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களை மதிக்க பழக வேண்டும் அவர்களது உணர்வுகளுக்கு நாங்கள் தாராளமாக இடம் கொடுக்க பழக வேண்டும் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹ் அலி வசல்லம் இந்த சமுதாயத்தில் எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்ற ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் அல் ஃபல் நல்ல வார்த்தைகள் சொல்லுதல் ரசூல் சல்லாஹ் அலி வசல்லம் சொன்னார்கள் அக்ரஹ் உத்தியரா ஒஹிபுல் ஃபல் ஒஹிபு கலிமத் அல் ஃபல் நான் சகுனத்தை வெறுக்கிறேன் ஆனால் நல்ல வார்த்தைகளை நான் உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல வார்த்தைகளை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஒரு நல்ல நல்ல விஷயத்தை ஆனால் வார்த்தையை பொறுத்த வரைக்கும் பலகீனமானவர்களை உற்சாகப்படுத்தும் நோயாளிகளை ஆறுதல் படுத்தும் உணர்விழந்தவர்களை உணர்வு என்ன செய்யும் ஊட்டும் அவர்களை தூக்கி நிறுத்தும் இதுதான் அந்த நல்ல வார்த்தையுடைய அதாவது தத்துவம் ஆனால் என்ன பிரச்சனை அப்படி என்று சொன்னால் இந்த நல்ல வார்த்தை என்ற சுழ்ல்லாயி சல்லா உடையவசலம் அவர்கள் சொன்னதை பொறுத்தவரைக்கும் நாம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கலாம் ஏனென்றால் தர்மங்கள் மூலம் மட்டுமல்ல மற்றவர்களுக்கு கொடுப்பது மூலம் மட்டுமல்ல அவர்களுக்கு சொல்லக்கூடிய சில நல்ல வார்த்தைகளும் அவர்களை உறுதியாக இந்த உலகத்திலே என்ன செய்யும் வாழ வைக்கும் தனிவான பேச்சு அவர்களை இந்த உலகத்திலே உறுதியாக வாழ வைக்கும் அன்புள்ள சகோதரர்களே ஆனால் இந்த நிலையை புரியாத மக்களாக இன்று மட்டுமல்ல அன்றும் பலர் என்ன செய்திருக்கிறார்கள் இருந்திருக்கிறார்கள் உதாரணமாக நல்ல வார்த்தை என்று சொன்னால் என்ன அப்படி என்று சொன்னால் பலகீனமான நிலை இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நாங்கள் பார்க்கிற நேரத்தில் இவர் முன்னேறுவாரா முன்னேற மாட்டார் நம்மளுக்கு விளங்காது அவரது பலகீனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களால் இவரை உற்சாகப்படுத்தி எடுக்க முடியுமா முடியாதான்னு விளங்காது அவர் இருக்கின்ற நோயை பார்க்கிற நேரத்தில் அவர் திருப்பி குணமாகுவாரா சுகமடைவாரா என்று எங்களுக்கு தெரியாது அவருடைய கஷ்டத்தை பார்க்கிற நேரத்தில் இந்த கஷ்டம் சில பொழுதுகள் நீங்காது என்பது போல நம்மளுக்கு என்ன செய்யும் தெரியும் ஆனால் நாம் சொல்லுகின்ற வார்த்தை அதை கவனித்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எதை சொன்னால் அவரது ஆறுதல் அடைவாரோ அதை நம்ம சொல்லலாம் அதுக்கு நம்ம சிந்தனைக்கும் சம்பந்தம் இருக்க வேண்டும் என்ற எந்த தேவையும் கிடையாது அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் களிமத்துல் ஃபல் என்று சொன்னார்கள் நல்ல வார்த்தை என்று சொன்னார்கள் அல்லாஹுத்தாலா உங்களுக்கு அந்த வாழ்க்கையை தரட்டும் நிச்சயமாக நீங்கள் முன்னேறுவீர்கள் நிச்சயமாக நீங்கள் குணமடைவீர்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதல் என்ன செய்யும் கிடைக்கும் தைரியமாக இருங்கள் அல்ல உங்களை கைவிட மாட்டான் நீங்கள் வந்து உறுதியாக வாழுவீர்கள் எந்த உறவுகள் புறக்கணித்தாலும் நீங்கள் பெரிய ஒரு தலைவராக என்ன செய்வீர்கள் வருவீர்கள் இப்படி என்ற வார்த்தைக்கு அறிவு தேவையில்லை இப்படி என்ற வார்த்தைக்கு அறிவு தேவையில்லை முன்னால உள்ளவருக்கு நாம் சொல்லுகிறோமே அவர் அதற்குரிய தகுதியில் இருக்கிறாரா என்பது தேவையில்லை அவரை உற்சாக மூட்டும் அந்த வார்த்தை உற்சாக மூட்டும் என்றால் அவரை ஒரு நல்ல இடத்திற்கு அந்த வார்த்தை கொண்டு வரும் என்றால் அந்த வார்த்தை மூலம் அவர் வாழுவார் என்று சொன்னால் அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள் அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள் அது உள்ளத்துக்கு தரக்கூடிய பெரிய ஆறுதல் என்று அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள் நபியுடைய வாழ்க்கையிலே நீங்க நிறைய பார்க்கலாம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை சந்திக்க போகிறார்கள் அந்த நோய் அவர் மனித பார்வையில நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அவர் திரும்பி வர முடியாத ஒரு நோய் அது அவர் உணர்ந்திருக்கிறார் ஆனால் அவரை பார்த்து சொல்கிறார்கள் எந்த பிரச்சனையும் இல்லை நீங்கள் நல்ல முறையில் குணமடைவீர்கள் அல்லா நாடினாலும் ரசூல் சல்லாஹ் சொன்னார் ஆனால் அந்த மனிதர் அவர் இருந்த நிலை அவர் இருந்த சூழல்ல ரசூல்லா வார்த்தையை பொறுத்த வரைக்கும் அவரால் உள்ளத்தால் என்ன செய்ய முடியல ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆனால் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா வார்த்தைகளை அறிவில் போட்டு அளந்து கொண்டு வார்த்தைகளை அறிவில் போட்டு அளந்து கொண்டிருக்கக்கூடாது அந்த வார்த்தை நம்மளுக்கு உற்சாகம் தருமா ஏற்றுக்கொள்ள வேண்டும் யா அல்லதான் நீ கபூல் செய் யாதா நீ கபூல் செய் என்ற வார்த்தை மட்டும்தான் நம்மளுக்கு வர வேண்டும் சூழ்லா இஸ்ரஸ் அந்த வார்த்தையை சொன்னவுடன் அவர் சொல்லுகிறார் தகூர்

இதெல்லாம் குணமெல்லாம் என்ன செய்யாது அடையாது அப்படி என்று அவர் நினைத்ததை அது போல ஆகட்டும் என்று சுல்சல்லா அலுவலம் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் இஸ்லாம் என்ன சொல்லி தருகிறது என்றால் வாழ்க்கையின் கடைசி மூச்சு எடுக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும் அந்த ஒரு இடத்தில் கூட அல்லாஹுடைய ரஹமத் எனக்கு என்ன செய்யலாம் வரலாம் எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எதிர்பார்க்கிறது மறுமை நாளுடைய சப்தம் உங்களுக்கு கேட்கிற நேரத்தில் உங்கள் கையிலே ஒரு தாவரம் இருந்தால் அதை நாட்டி விட்டு எலும்புங்கள் என்று சொன்னார்கள் அதை நிலத்திலே நட்டி விட்டு நீங்கள் எலும்புங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சத்தம் கேட்கிறது கையில் எதிர்க்குது ஒரு தாவரம் உங்களிடத்தில் இருக்கிறது என்றால் அதை நட்டிட்டு எலும்புங்க நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா என்ன அந்த இடத்தில் கூட நாங்கள் அவநம்பிக்கை இழக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்த செய்தி நல்ல செய்தி சொல்றது பஷிரு அல்லாஹுத்தாலா நபிமார்களுக்கு சொன்ன பெயர்கள் ஒன்றுதான் முபஷு நல்ல செய்தி சொல்பவர்கள் நரகத்தை எச்சரிக்க கூடியவர்களாகவும் சொர்க்கத்தை நன்மாராயம் கூறக்கூடியவர்களாகவும் தான் இந்த நபிமார்களை அனுப்பி இருக்கிறோம் அப்படி என்று சொல்லி அல்லாஹுத்தாலா குரானிலே சொல்லி காட்டுகிறார் எனவே அன்புள்ள சகோதரர்களே நல்ல உற்சாகம் ஓட்டக்கூடிய வார்த்தைகள் எங்களால் ஆக குறைந்த அளவில் மற்றவர்களுக்கு கொடுக்க முடிந்த செய்தி அப்படியா இல்லையா அல்லாஹு தாலா குரானிலே பெற்றோர்களை பற்றி சொல்லுகிற நேரத்திலும் அதை சொல்லுகிறான் அவர்களுக்கு சங்கையான வார்த்தை பேசுங்கள் அவர்களுக்கு சங்கையான வார்த்தை பேசுங்கள் உலகத்திலே பலகீனமாக வாழக்கூடிய ஒரு நோயாளியாக இருக்கலாம் ஒரு அங்கவீனராக இருக்கலாம் ஒரு அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கலாம் அதுபோல ஒரு அனாதையாக இருக்கலாம் இந்த சமுதாயத்திலே சில நேரங்களில் ஞாபகம் வந்து சில நேரங்களில் ஞாபகம் போகக்கூடிய அமைப்பிலே உள்ள உறவுகளாக இருக்கலாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி அவர்களை முதல் தட்டி கொடுக்கக்கூடிய விஷயமே தெரியுமா நல்ல வார்த்தை அவர்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல செய்தி நம்ம சொல்லக்கூடிய செய்திக்கும் அவரது நிலைக்கும் எந்த சம்பந்தமும் இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை தாராளமாக நம்ம என்ன செய்யலாம் நீங்கள் நல்ல முறையில் வருவீர்கள் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு உண்டு இதுக்கெல்லாம் நம்ம அறிவிருந்துதான் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை இது ஒரு பிரார்த்தனை இது ஒரு பிரார்த்தனை தைரியமாக இருங்கள் இந்த லைஃப்ல யார் உங்களை கைவிட்டால் செய்ய மாட்டான் கைவிட மாட்டான் இந்த மாதிரியான வார்த்தைகளை தட்டி கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் சொல்லுவோம் என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும் ஆனால் மிகவும் கவலையான விஷயம் என்ன என்று சொன்னால் இதை தெரியாத நாம் பிறர் எங்களுக்கு அந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் சொன்னாலும் ஃபோர்மலிட்டிக்கு பேசிட்டு போகிறான்னு சொல்கிறது அதுக்கு சொல்கிறது என்று சொல்கிறது இவன் ஒரு நயோஞ்சகத்தனமாக என்ன செய்கிறான் சொல்லிட்டு போகிறான் அப்படி என்று சொல்கிறது அவனுக்கு நல்லா தெரியும் எனக்கு ஏழாவது அவன் இப்படி சொல்லிட்டு போகிறான் என்னது அதை நமது அறிவிலே போட்டு என்ன செய்கிறது அளக்கிறது பிறருக்கு சொல்லுகின்ற பொழுதும் அதையே என்ன செய்கிறது யோசிப்பது ஆனால் எங்களுக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னால் ஏதாவது கெட்ட செய்தி கிடைச்சா உலகத்துக்கு பரத்துறது ஏதாவது கெட்ட செய்தி கிடைச்சிட்டு என்று சொன்னால் யாராவது அழிய போகிறான் அல்லது எல்லாருக்கும் முடிஞ்சது இப்படி ஏதாவது ஒன்று கடைசி நினைவீங்களே அதை பரத்தி சந்தோஷம் அடைகிற முதல் செய்தியா நான் போய் என்ன செய்யணும் சொல்லணும் அமைப்பில் போட்டி இருக்கிறதே தவிர பலகீனமானவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அவர்களது உள்ளம் தடுமாறக்கூடாது என்கின்ற மனோநிலையில் இன்றைக்கு படித்தவர்களும் இல்லை படிக்காதவர்களும் இல்லை என்கின்ற ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலையிலே நாம் என்ன செய்கிறோம் வாழ்க்கையில் எந்த வார்த்தைகள் எல்லாம் அவநம்பிக்கை ஊட்டுமோ ஒரு மனிதனை கீழே போட்டு விடுமோ அதெல்லாம் எடுத்துட வேண்டும் இதெல்லாம் ஒரு மனிதனை உற்சாகப்படுத்துமோ தட்டி கொடுக்குமோ அதை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் சொல்ல வேண்டும் இதைத்தான் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிபுனிஎல் சொன்னார்கள் என்னோட எனக்கு இந்த மாதிரி நல்ல வார்த்தையை சொல்வது ஆச்சரியமாக மிச்ச விருப்பமாக இருக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹி வஸல்லம் அலிஸ் இடத்தில இப்னுல் முசையீபுடைய பாட்டனார் வருகிறார் இப்னுல் முசிப் ஒரு தாபியாய் அவருடைய பாட்டனார் வருகிறார் அவருடைய பேர் ஹசிம் அவரை கண்டு புஹாரி ல வரக்கூடிய செய்தி அவரை கண்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ோட பேர் என்னன்னு கேட்டான் என்ன பேர் ஹஸ்ன்னு சொன்னான் ஹஸ்ன்னு சொன்னா பாறை மலை குன்றுன்ற அர்த்தம் பேர்ல என்ன வந்துட போது பேருக்கு லைவுக்கு என்ன சம்பந்தம் என்று சொல்ல விட்டுருக்கலாம் ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா பல் அந்த ஸஹல் அப்படின்னா பல் அந்த சஹல் நம்ம ஒரு দোয়া ஓதுமே அல்லாஹும்ம லா ஸஹல ইলலா மா ஜஅல்தஹு ஸஹல வ انت تجஅலுல் ஹஸ்ன اذا ஷக்தா ஸஹல

என் வாப்பா எனக்கு சொன்ன பேரை நான் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டேன் மாத்த மாட்டேன் என் பேர் ஹசின் தான் அவர் ரசூலா அவங்க எதுவும் சொல்லல ரசூலா எதுவும் சொல்லல சைதிபுல் முசையும் மிக சிறந்த தாபீன்கள் ஒருவர் அவருடைய பேரர் அவர் சொல்றாரு இந்த கல்பாறை தன்மை இன்னும் எங்கள பரம்பரையில் இருந்து கொண்டே இருக்கின்றார் என்ன இவர் எதை வானான்னு சொன்னாரோ அந்த தன்மை இன்னும் அல் ஹசூனா இன்னங்கட எங்களை என்ன செய்யுது ஹசூனா இந்த ஹுசூனா எங்கட லைஃப்ல இன்னும் தொடருது என்றார் அவர் எங்கட லைஃப்ல இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றார் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அவரது ஒரு அராபி ஒரு கிராமப்புறவாசி வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறார் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வாக்களிச்சத தாங்க என்றார் ரசூலுல்லாஹி சொன்னா அபிஷிர் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும் அவர் சொல்றார் அக்தர் தமின் அபிஷிர் எப்போ பார்த்தாலும் அபிஷிர் அபிஷிர்னு தான் என்ன செய்றீங்க சொல்றீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருப்பி ஒரு வார்த்தை சொல்லிட்டார் ரசூல் சல்லா அலுவலம் சொன்னார்கள் ரதல் புஷ்ரா நல்ல செய்தி என்று சொன்ன வார்த்தை இவர் என்ன செஞ்சிட்டாரு மறுத்துட்டாரு உங்கள யாராவது வாங்கிக் கொள்வீங்களான்னு கேட்டாங்க பிலால் ரதி அல்லாஹுன் அபு முசால் அஷரி ரதி அல்லாஹுன் அவர்களும் எங்களுக்கு தாங்கன்னு சொன்னாங்க அந்த நன்மாராயத்தை எங்களுக்கு தாருங்கள் என்று சொன்னார்கள் ஒரு நீண்ட செய்தி அன்புள்ள சகோதரர்களே நல்ல வார்த்தை யார் சொன்னாலும் சரி நீங்கள் எந்த கட்டத்திலும் சொன்னாலும் சரி இத்தக் இத்தகில்லா அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் ஒருத்தர் சொல்றாரு ஆனா ஹக்கு உங்களோட பக்கம் இருக்குது அவர் பக்க தவறு இருக்குதுதா என்ன செய்யுங்க ஜிசாக் அல்லாவு ஹைகன் அல்லாஹ் உங்களுக்கு நல்ல கூலி தரட்டும் ஏ இது எனக்கு தேவையான ஒரு விஷயம் சூல்சுலல்லாஹ் செலம் சொன்னாங்க உலகத்திலேயே மிக மோசமான வார்த்தை அல்லாவை பயிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிற நேரத்தில் அலை கவினவசிக் நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கன்னு சொல்கிறேன் அன்புள்ள சகோதரர்களே எனவே உலகத்திலே மிகவும் உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் மற்றவர்களுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லுதல் அவர்களை உற்சாகப்படுத்துதல் அவர்களுடைய உணர்வுகளை தட்டிக் கொடுக்கல் குறிப்பாக பிறரது தயவை நாடித்தான் வாழ வேண்டும் இருக்கிறார்களே

அன்புள்ள சகோதரர்களே இந்த நேரத்தில் அந்த மாதிரியான உணர்வுகளின் பக்கம் தேவையுடையவர்கள் என்ற பட்டியல் ஒன்று நான் சொன்னேன் குறிப்பாக அதிலே முதல் தரத்திலே வரக்கூடியவர்கள் யார் தெரியுமா நமது பலகீனப்பட்ட பெற்றோர்கள் நமது பலகீனப்பட்ட பெற்றோர்கள் எப்படி நமது பிள்ளைகளிடம் நாம் எதிர்பார்க்கிறோமோ நமது பிள்ளைகளுக்காக நாம் எப்படி உழைக்கிறோமோ கஷ்டப்படுகிறோமோ பிள்ளைகளிடமிருந்து அந்த உணர்வுகளை நாம் என்ன செய்கிறோம் எதிர்பார்க்கிறோம் அப்படிப்பட்ட பெற்றோர்களில் எவர்களெல்லாம் சில பொழுதுகளில் பெற்றோர்கள் என்றவர்கள் பெற்றோர்களாகவே இருக்காத ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்பட்டு சிந்தனை கோளாறுல இருப்பார்கள் மன உளைச்சலிலே இருப்பார்கள் நம்ம நன்மை செய்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரியாது அதான் மிகப்பெரிய இடம் நம்ம நன்மை செய்து பெற்றோர்களுக்கு தெரிய வருவது நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அப்படியா இல்லையா ஆனால் நம்ம நன்மை செய்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரியாது அப்படியான சிந்தனை கோரால்லே இருப்பார்கள் அல்லது வயது முதிர்ந்த நிலையில் இருப்பார்கள் முன்னால் உள்ளவர் மகன்தானா என்று தெரியாத நிலையில் இருப்பார்கள் அந்த நிலையில் அவர்களது உணர்வுகளை நீங்கள் காக்க முடியும் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் பாதுகாக்க முடியும் என்றால் சரியான ஒரு தொடர்பாடல் இல்லாத நிலையிலும் அவர்களை பார்க்க முடியும் என்றால் அதுதான் நம்ம செய்யக்கூடிய உச்சகட்ட நன்மை ஏகத்துவத்துக்கு பின்னால் சந்தேகமே கிடையாது அன்புள்ள சகோதர்களை அனாதை பெண்கள் என்ற பட்டியல் ரசூல் சல்லாஹ் நிறைய சொல்லி இருக்கிறார்கள் ரசூல் சல்லா அலி அவர்கள் ஒரு முறை வீதியிலே போய் கொண்டிருக்கிறார்கள் ஃபி அக்லிஹா ஷெய் இம்ரா அத்துல் ஃபி அக்லிஹா ஒரு பெண்மணி அவங்க மதியினாலே அறியப்பட்டவங்க அவங்களுக்கு புத்தி கோளாறு என்று சொல்லு அவர்களுக்கு புத்தி கோளாறு என்று அறியப்பட்ட ஒரு பெண்மணி ரசூல்லாவில் நிறுத்துறாங்க எனக்கு ஒரு தேவை இருக்குது அதை நீங்கள் நிறைவேற்றி தரணும்ன்றாங்க ஆனால் அவங்க புத்தி கோளாறு அறியப்பட்டவன் ரசூல் சல்லா அலுவலாம் சொன்னா உம்மா ஃபுலான் ஏதாய சம்மி ஹாஜத்தக் உங்களுக்கு தேவை என்று சொல்லுங்க இந்த வீதியில் எங்க நீங்க இருக்க சொன்னாலும் நான் நிற்கிறேன் சொன்னாங்க சொல்லுங்க இந்த வீதியில் எந்த இடத்தில் நீங்க நிற்க சொன்னாலும் நின்று உங்கள் தேவையை நான் என்ன செய்கிறேன் நிறைவேற்றுகிறேன் அவங்க அலைச்சி ரோட்டு பக்கமாக கூட்டிட்டு போனாங்க என்னமெல்லாம் பேசினாங்க ரசூல் சல்லா சொல்லாம் அந்த தேவையை நிறைவேற்றி வைத்தார்கள் என்ற செய்தியை சாஹி முஸ்லீம்ல நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அக்லிஹா சை ஒரு பைத்தியமான ஒருவரோடு வீதியில் நம்ம ஒதுங்குவது நம்மளுக்கு அகௌரவம் என்று நினைப்போம் தாயை உங்களுக்கு நான் அன்புள்ள சகோதரர்களே ஏனென்றால் அது போன்றவர்களுடைய உணர்வுகள் மதிக்கப்படுவது குறைவு சுல்சல்லா அலுலாம் அப்படி நடந்து கொண்டார்கள் அதுபோல மிகவும் மதிக்கத்தக்க இந்த மாதிரியான உணர்வுகள் இஃத்திலாலான பின்னால குறையான பின்னால நம்மளால் கவனிக்கப்பட வேண்டிய இடத்திலே இருக்கக்கூடியவர்கள் தான் பெற்றோர்கள் நம்ம நன்மை செய்வதே தெரியாது ஒரு அறிஞர் சொல்கிறார் இந்த உலகத்திலே முன்னேற்றத்தின் உச்சகட்டத்திலே எவர் இருந்தாலும் அவரது வாழ்க்கையில் அவரது பெற்றோர்களுக்கு நன்மை செய்தவராக அவர் இருந்திருப்பார் என்ன வாழ்க்கையிலே பெற்றோருக்கு நன்மை செய்தவராக இருந்திருப்பார் எஹியா அல்லாஹு என் தாய்க்கு நன்மை செய்யக்கூடியவனாக அல்லாஹ் என்னை ஆக்கினான் அதே போல நாங்கள் கர்ணி பார்க்கும் அவருக்கானி அவருடைய தாய்க்கு நன்மை செய்யக்கூடியவராக செய்தார் இருந்தார் செய்யக்கூடிய அழுதார்கள் என்று செய்தி இப்ராஹிம் அலி இஸ்லாம் தன் தாய்க்கா தந்தைக்கா பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உண்மை சகோதரர்களை இந்த நிலை ஹைவத்தி பண்ணு சுரை ஹைவத்தி பண்ணு சுரை ஹிரதியல்லா அவர்கள் பெரிய ஒரு மார்க் அறிஞர் மஜிலிசை உட்கார்ந்து கொண்டு போவார் பெரிய மஜிலிசு பிடி அவர் மார்க்க விளக்கம் கொண்டு கொண்டு போவார் தாய் வந்து கோழிக்கு தானியம் போடணும் வந்து போட்டு போங்க கோழிக்கு தானியம் போடணும் வந்து போட்டுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க மஜிலிஸ்ல இருந்து எழும்புவார்கள் ஹைவத்தி புன சுரை போய் தாய் என்ன கட்டளை சொன்னார்களோ அந்த வேலையை செய்துவிட்டு வந்து உட்காருவார்கள் அன்புள்ள சகோதரர்களே நான் சொல்லுகின்ற இந்த இடம் நன்மை செய்வது மட்டுமல்ல உணர்வுகள் உங்கள் தாய் நீங்கள் கோபப்படலாம் என்பதற்காக உங்களது வசனங்களை கவனித்து அவங்க பேசுறாங்கன்னு சொன்னா நீங்க கோபடாம இருக்கணும் என்பதற்காக வசனங்களை தேர்வு செய்து பேசுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நோவினை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றோம் எப்படி உங்களோட எப்படி பேசணும் அவங்க யோசிச்சு பேசுறாங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க அவர்களுக்கு நோவினை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பது அர்த்தம் அவங்க உங்களோட சுதந்திரமா பேசணும் எப்படி பேசினாலும் எனக்கு இவனோட உரிமை இருக்கவே எதுவும் என்ன செய்ய மாட்டான் எனக்கு திருப்பி பேச மாட்டான் என்ற இடத்தில் நீங்க இருக்க வேண்டும் பகுல் லகுமா கவுலன் கரியுமா அவர்களுக்கு சங்கையான வார்த்தை சொல்லுங்கள் குரான் வசனம் சொல்கிறது அன்புள்ள சகோதரர்களே நான் இந்த செய்திகளை இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் சுட்டிக்காட்டு ஒரே நோக்கம் என்ன தெரியுமா நாங்கள் உணர்வுகளை மதிக்க நல்ல முறையில் பழகிக்கொள்ள வேண்டும் எங்களது நிலை எதுவாக இருந்தாலும் சரி நாங்கள் எந்த இடத்திலே இருந்தாலும் சரி எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி ஆனால் அந்த அறிவு அந்த உறுதி அந்த நிலை முன்னால் உள்ளவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு ஒரு பொழுது மாற்றிவிடக்கூடாது அப்படி நடந்தோம் என்றால் நாம் உண்மையிலே இருந்தோம் என்றால் அல்லாஹு ரபுல் ஆலமின் எங்களை காப்பாற்ற போதுமானவன் எங்களை கூடிதர போதுமானவன் அதிலே மிக முக்கியமாக பெற்றோர்கள் பெற்றோர்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதர்களே அல்லாஹு உணர்வை எங்களுக்கு தந்து மார்க்க அறிவை சிறந்த முறையிலே தந்து இப்படிப்பட்ட உணர்வுள்ள மக்கள் உணர் விழந்த மக்களோடு தயவு தேவையான மக்களோடு மிகவும் காரூயத்தோடும் பணிவோடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்ளக்கூடிய மக்களாகிய அனைவரையும் அல்லாஹ் அப்புல் ஆலமீன் ஆக்கியர்கள்